2024 நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்குது. இந்த காணொலியில் நாகப்பட்டினத்தில் யார் யார் போட்டிடுறாங்க, அங்கே யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நாகப்பட்டினத்தில் கோவை கார்த்திகா அவர்கள் போட்டிடுறாங்க. அவங்கள ஆதரித்து நேற்று சீமான் அவர்களுடைய தலைமையில் பொதுக்கூட்டம் வந்து நடைபெற்றது. அங்கு வந்து சரியான கூட்டம் நேற்று அந்த கூட்டத்தில் வந்து இருந்தது. டெல்டா மாவட்டங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி வந்து அதிகரிச்சுட்டு கொண்டே இருக்குது. நாம் தமிழர் நிறுத்தி இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட் கோவை கார்த்திகா அவர்கள் நல்ல கேண்டிடேட், நல்லா பேசுவாங்க, போல்டாக இருப்பாங்க, ரொம்ப சூப்பராக பேசக்கூடிய ஆள், கடுமையாக உழைத்து கொண்டும் அங்கே வந்து இருக்கிறாங்க. இந்த காணொலியில் நாகப்பட்டினம் தனி தொகுதியில் யார் யார் போட்டியிடுறாங்க, அந்த நாகப்பட்டினம் தனி தொகுதியினுடைய வரலாறு என்ன, அங்கே இதுக்கு முன்னே யார் யாரெல்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க, இந்த முறை யாருக்கான களமாக அது இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் நாகூர் தர்கா, வேதாரண்யம், அதுக்கப்புறமாக பல பிரசித்தி பெற்ற இந்து கோயில்கள் இருக்குது. மத நல்லிணக்கத்துக்கு வலியுறுத்தக்கூடிய மத நல்லிணக்கம் இருக்கக்கூடிய ஒரு பூமியாக இருக்கிறது. மீன்பிடி தொழிலும் விவசாயமும் பிரதான தொழிலாக நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. நாகப்பட்டினம் ஒரு தனித்தொகுதி, தமிழகத்தினுடைய 29வது தொகுதி. நாகப்பட்டினத்திற்கு உட்பட்டு வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதாரண்யம், கீழ்வேளூர், நாகப்பட்டினம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நன்னிலம் ஆகிய 6 தொகுதிகள் வருது. இதில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 3 தொகுதிகளும் திருவாரூர் மாவட்டத்தில் 3 தொகுதிகளும் வருது. நாகப்பட்டினத்தில் இதுவரை யார் அதிகமாக வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு கோட்டை அப்படின்னு சொல்லலாம். சிபிஐ 7 முறை வெற்றி பெற்றிருக்காங்க, காங்கிரஸ் 4 முறையும், திமுக 4 முறையும், அதிமுக வந்து 3 முறையும் அங்கே வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாக்காளர்கள் வந்து 13,45,000 வாக்காளர்கள் நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிறாங்க. கடந்த முறை திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் ஒதுக்கப்பட்டது. ஒரு பெரிய வெற்றியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அங்கே பெற்றாங்க. இந்த முறையும் திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் நாகப்பட்டினம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கு சிபிஐ கட்சியின் சார்பில் சிபிஐயினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய செல்வராசு அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் சுர்ஜித் சங்கர் அவர்கள் போட்டியிடுகிறார். 2 மாதத்துக்கு முன்னாடி தான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் இணைஞ்சிருக்கிறார். நிறைய சமூக பணிகள் செய்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. வேதாரண்யத்தை சேர்ந்தவர். அவருக்கு வந்து அதிமுக வாய்ப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே போல் ரமேஷ் கோவிந்த் அவர்கள் பாஜகவின் சார்பில் நிற்கிறார். முன்னாள் சிபிஐ எம்பி முருகையனுடைய மகன் அவர் வந்து அதிமுகவில் இருந்திருக்கிறார். அதன் பிறகு அதிலிருந்து விலகி பிஜேபியில் இணைஞ்சிருக்கிறார். பிஜேபியினுடைய விவசாய அணி மாநில தலைவராக இருக்கிறார். ஸோ அவர் வந்து அங்கே பிஜேபியின் சார்பில் போட்டியிடுறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கோவை கார்த்திகா அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ இந்த 4 பிரதான வேட்பாளர்கள் தான் அங்கே வந்து இருக்கிறாங்க. வாக்காளர்கள் 13,45,000. சிபிஐ அங்கே 7 முறை வெற்றி பெற்று இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு வேட்பாளனுடைய பலம் பலவீனம் பற்றி பார்க்கலாம். செல்வராசு சிபிஐனுடைய மாவட்ட செயலாளர். சிபிஐ அங்கு வந்து ஒரு பலம் வாய்ந்த கட்சி அப்படின்னு சொல்லலாம். அங்கு கம்யூனிஸ்டுகளினுடைய ஓட்டு வங்கி அப்படின்றது அதிகமாக இருக்கிறது. அதே போல் திமுகவினுடைய ஓட்டு வங்கி, சிறுபான்மையினுடைய வாக்குகள் அவங்களுக்கு வந்து பலமாக இருக்கிறது. ஸோ இதுதான் அவருடைய பலம். நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே 7 முறை அவங்க வெற்றி பெற்று இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு பலமாகத்தான் நாகப்பட்டினத்தில் இருக்கிறாங்க. ஒரு கடுமையான போட்டியை தருவாங்க. திருவாரூர் எம்எல்ஏ பூண்டி கலைவாணன் அவர்கள் அங்கே வந்து செல்வராசுக்காக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறார். டெல்டாவில் நிறைய திமுக வெற்றி பெற்று இருக்குது. திமுக அதிமுக ரெண்டும் சமபலமாக தான் டெல்டாவில் இருக்குது. ப்ளஸ் வந்து கம்யூனிஸ்டுகளுக்கும் நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் அதீத செல்வாக்கு வந்து இருக்குது. இதெல்லாம் சிபிஐனுடைய பலமாக இருக்கிறது. அதற்கு அடுத்தது வந்து பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு நாகப்பட்டினத்தில் அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லை. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவுக்கு நாகப்பட்டினத்தில் அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லை. அமமுக 2019 ஒரு 70,000 வாக்குகளை அங்கே வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஒரு கணிசமான வாக்கு வங்கியை மட்டும்தான் அங்கு பிஜேபியால் நிர்மிக்க முடியும். அவர் அதிமுகவிலிருந்து வந்தவர், முன்னாள் எம்பியினுடைய மகன், விவசாய அணி தலைவராக இருக்கிறார். அந்த அளவுக்கு வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை பாஜகவை பொறுத்த வரைக்கும் நாகப்பட்டினத்தில் இல்லை. அதற்கு அடுத்தது வந்து அதிமுக வேட்பாளரை பற்றி பார்த்தோம் அப்படின்னா சுர்ஜித் சங்கர் 2 மாதத்துக்கு முன்னாடி தான் காங்கிரஸ்லேருந்து விலகி அதிமுகவில் இணைஞ்சிருக்கிறார். நிறைய சமூக பணிகள் செய்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. வேதாரண்யத்தை சேர்ந்தவர். அவர் அங்கே அதிமுகவில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதிமுக கடந்த முறை அங்கே போட்டியிட்டு ஒரு 30% ஓட்டை வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக அங்கே 2வது இடம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே அவங்களுடைய ஓட் பேங்க், ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்கை அதிமுக வந்து ரீட்டைன் பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து கார்த்திகா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேற்று வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் கார்த்திகாவை ஆதரித்து சீமான் அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டம் நடைபெற்றது.
இந்த அளவில், அதாவது இப்போ நடந்துக்கிட்டு இருக்க இந்த பிரச்சார இதில் ஒரு அதீத கூட்டம் நேற்று வந்து நாகப்பட்டினத்தில் கார்த்திகா அவர்களுக்காக வந்து கூடியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சி 2019 நாடாளுமன்ற தேர்தலில் நாகப்பட்டினத்தில் 54,000 வாக்குகளை வாங்கினாங்க. 2021 ஒரு 80,000 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ டெல்டா மாவட்டங்கள்லேயும் சரி, நாகப்பட்டினத்திலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தமிழனுடைய எழுச்சி வளர்ச்சி அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதெல்லாம் கோவை கார்த்திகா அவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். கடுமையான உழைப்பை வந்து அவங்க வந்து அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. களத்தில் வந்து டெய்லி வந்து நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. நல்லா பேசக்கூடியவங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறையில் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க. நல்லா போல்டாக பேசுவாங்க. களத்தில் ரொம்ப அருமையாக நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை தாண்டி அவங்க வந்து அங்கே வந்து சீமானுடைய பலம், அப்புறம் வேட்பாளனுடைய பலம்லாம் சேர்த்து நம்ம பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு 2 லட்சம் வாக்குகளை அங்கே வந்து கிராஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு நல்ல ஓட்டை மற்ற வேட்பாளர்களுக்கு தாண்டி ஒரு நல்ல ஓட்டை கோவை கார்த்திகா அவர்கள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நான்கு வேட்பாளர்களுடைய பலம் பலவீனம். அங்கே வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபிஐ கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் இருக்குது. கடந்த முறையை போலவே இந்த முறையும் அவங்க வந்து வெற்றி பெற்றுருவாங்க. கடந்த முறை வெற்றி பெற்றது போல் அதீத வாக்குகள் வித்தியாசம் இல்லாமல் அவங்க வந்து வெற்றி பெறுவாங்க. இரண்டாம் இடம் அதிமுக வரும். மூன்றாம் இடம் நாம் தமிழர் கட்சி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கோவை கார்த்திகா நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான்காவது இடம் பிஜேபி வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ நீங்கள் நாகப்பட்டினத்தில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அங்கே யார் ஜெயிச்சா நல்லாயிருக்கும், ஜெயிச்சு வரக்கூடிய எம்பிக்கு நாகப்பட்டினம் தொகுதியினுடைய கோரிக்கைகளாக என்ன வைக்கிறீங்க? ஒரு வந்து மத நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு பூமி வந்து நாகப்பட்டினம். அந்தளவுக்கு நாகப்பட்டினம் பல பெருமைகளை கொண்ட ஒரு தொகுதியாக இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகளினுடைய கோட்டையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அடுத்த தேர்தல்களில் அது நாம் தமிழருக்கு ஒரு பாசிட்டிவாக ஒரு தொகுதியாக மாறுவதற்கான அதீத வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அங்கே யார் ஜெயித்தா நல்லாயிருக்கும், யார் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஜெயிச்சு வரவங்கக்கிட்ட உங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.